ஜூலை 9, ஆனி 26. அலைக்கழிப்பவர். சிறுவன் ஒருவன் தூணை கட்டிக்கொண்டு சுற்றி ஓடுவது போன்று, தெய்வமே, உன்னை நான் சிக்கன பிடித்துக் கொண்டால் என்னை ஒன்றும் வருத்தப்படுத்தாது. மனிதன் அல்லற்படுகிறான். அவனை அல்லல் படுத்தியது யார்? வெளித்தோற்றத்துக்கு யாரோ அலைக்கழித்தது போன்று தென்படுகிறது. உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் தன்னை தானே அலைக்கழித்துக் கொள்கிறான். வெளித்தோற்றம் வேறு, உள்ளிருக்கும் உண்மை வேறு. ஒவ்வொரு மனிதனும் தான் படும் துயரத்துக்கு தானே பொறுப்பாளி. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. திருக்குறள்.